Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் தெரியுமா? பச்சோந்தியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் பச்சோந்தி பார்த்துருக்கீங்களா? ஆமா குட்டீஸ், அது பல்லி மாதிரியே தான் இருக்கும். அது ஒரு பல்லி குடும்பத்தை சேர்ந்தது தான். இதுல மொத்தம் 203 இனங்கள் இருக்குதாம். இந்த குடும்பத்துல பல இனங்கள் பச்சை நிறத்துல இருக்கிறனால அதை பச்சோந்தி அப்படின்னு சொல்றாங்க. பச்சோந்தில சில இனங்கள் அது இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி அதோட நிறத்தை மாத்திக்கிற ஆற்றல் கொண்டது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது தோல்ல உள்ள நிறக்கலங்களுக்கும் மூளை பகுதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதனால தான் அதனால நிறத்தை மாத்திக்க முடியுது. பச்சோந்தி ஒரு பயந்த பிராணியா. ஒரு நிமிஷத்துக்கு மேல அது அதோட நிறத்தை மாத்திக்கிட்டே இருக்குமா. பச்சோந்திக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் குணம் இருக்கு தெரியுமா? அது என்னன்னா, ஒரு கண்ணால ஒரு இடத்தையும் இன்னொரு கண்ணால வேற இடத்தையும் பார்க்குற திறன் அதுக்கு இருக்குது. ஒவ்வொரு கண்ணும் தனித்தனியா வேலை செய்யுமா அதுக்கு. என்ன பச்சோந்திய பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay, bye.